ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாரு. அந்த குரு கிட்ட 2 சிஷ்யர்கள் இருந்தாங்க. அந்த சிஷ்யர்களுக்கு ஒரு சந்தேகம். கர்மா என்றால் என்ன? கர்மா என்பது விதியா, சதியா, சொல்லா, செயலா, கடமையா, கற்பனையா? இன்னைக்கு எப்படியாச்சும் குரு கிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு அவங்க தயாரா இருந்தாங்க. அவங்க வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே குரு அவர்கள்கிட்ட ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாரு. அவர் நாட்டின் நிலைமையை தெரிஞ்சுக்க அடிக்கடி நகர்வலம் போற பழக்கம் கொண்டவர். அப்படி ஒவ்வொரு முறையும் நகர்வலம் போறப்ப அவர் ஒரு பர்டிகுலர் கடைத்தெரு வாசல்ல நின்று அந்த அமைச்சர்கிட்ட ஏன் எதுக்குன்னு தெரியல, ஆனா இந்த கடைக்காரனை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லுவாராம். அமைச்சருக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கடைக்காரரை பார்த்தால் மட்டும் ஏன் இப்படி அரசர் சொல்றாரு அப்படின்னு யோசிப்பாரு அடிக்கடி அவர் சொல்லும்போது. அன்னைக்கு நகர்வலம் முடிஞ்சு அரசர் அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறம் அமைச்சர் மட்டும் தனியா அந்த கடைக்கு போனாராம். அது ஒரு சந்தன கட்டைகளை விற்கும் மரக்கடை. அமைச்சர் அந்த சந்தன கடைக்காரரிடம் கேட்டார், ஏன்பா வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாராம். எங்கெங்க வியாபாரம் நடக்குது, வரவன் போறவன் எல்லாம் சந்தனக்கட்டையை பார்த்து நல்ல நறுமணம் இருக்கு, நல்ல வாசனையா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறானே தவிர்த்து இந்த சந்தனக்கட்டைகளை வாங்கவே மாட்றாங்க. இந்த நாட்டு அரசர் செத்தாதான் நான் நிறைய சந்தனக்கட்டைகளை விற்க முடியும் அப்படின்னு அந்த சந்தனக்கட்டை கடைக்காரர் சொன்னாராம். இதை கேட்ட உடனே மந்திரி அதிர்ந்து போயிட்டாரு. ஷாக்கான அமைச்சருக்கு அப்போதுதான் விஷயமே புரிஞ்சுது. ஆஹா, இதனாலதான் நம்ம அரசருக்கு இந்த கடைக்காரர் பார்க்கும் போதெல்லாம் கொல்லணும்னு தோணுச்சா? அமைச்சர் என்ன பண்ணாரு, அந்த கடைக்காரர்கிட்ட கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை வாங்கிக்கிட்டாரு. வாங்கின சந்தனக்கட்டைகளை அரசர்கிட்ட போய், அரசரே, அந்த சந்தன கடைக்காரர் உங்களுக்கு சந்தனக்கட்டைகளை பரிசா கொடுத்திருக்கிறார், இதை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதை வாங்கி கொண்ட அரசர் அந்த சந்தனக்கட்டைகளை நுகர்ந்து பார்த்துட்டு, இந்த சந்தனக்கட்டை எவ்வளவு நறுமணமா இருக்கு, இந்த கடைக்காரனை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்தினாராம். மனம் வருந்தினது மட்டும் இல்லாம அந்த சந்தனக்கட்டைகளுக்கு அன்பளிப்பாக அரசர் அந்த கடைக்காரருக்கு தங்க பொற்காசுகளை பரிசளித்தாராம். பொற்காசுகளை வாங்கி கொண்ட அந்த கடைக்காரர், ஐயோ, இந்த அரசரை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, இவர் இவ்வளோ நல்லவரா இருக்காரு அப்படின்னு நினைச்சாராம். அந்த கடைக்காரரோட வறுமையும் தீந்துருச்சான். அந்த கடைக்காரர் அரசர் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டாராம். அந்த அரசருக்கும் அந்த கடைக்காரர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துச்சாம். அன்றிலிருந்து அரசர் எப்ப நகர்வலம் போனாலும் அந்த கடைக்காரர் கடைக்கு போய் சிறிது நேரம் செலவிட்டு அவரோட பேசி சிரிச்சு மகிழ்ந்து உரையாடிட்டு அப்புறம் தான் வருவாராம். இப்ப சொல்லுங்க சிஷ்யர்களே, கர்மானா என்ன அப்படின்னு அந்த குரு கேட்டார். கர்மா என்பது விதியா, சதியா, சொல்லா, செயலா, கடமையா, கற்பனையா? கர்மா என்பது நம் எண்ணங்கள் தான். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். இதுதான் கர்மா.
விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தையே அடக்கி ஆள முயல்கிறார்கள். ஆனால் பூமி இன்று உலகத்தையே முடக்கி நாளுக்கு நாள் மனித வாழ்வுக்கு உகந்த நிலையிலிருந்து விலகி செல்கிறது. கர்மாவானது உங்களுக்கு எதிராக வினையாற்றுவதும் இல்லை, உங்கள் செயல்களுக்கு எதிர்வினையாற்ற தவறுவதும் இல்லை. விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு: பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது ஒரு விதி. ஒரு பொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா. உங்கள் செயல்களுக்கான பலனை ஏதோ ஒரு வடிவில் உங்களிடம் சேர்த்துவிடும் மிகச்சிறந்த நிர்வாகிதான் கர்மா. ஓ, நீ என்ன அவாய்ட் பண்றியா, நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு வன்மத்தையும் ஈகோவையும் தூக்கிட்டு சுத்தாதீங்க. நம்ம தவிர்க்க நினைப்பவர்களை விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான். யாரையும் அலட்சியம் செய்கிறோமோ அங்கே தான் மண்டியிட வேண்டியதும் வருகிறது. கேடு செய்ய யாருக்கு நினைக்கிறோமோ அதே கேடு நமக்கே வருகிறது என்பதை புரிந்து கொள்வோம். அதே மாதிரி நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேனோ, என்னை சனி பகவான் வந்து சுற்றி சுற்றி அடிக்கிறாரு, கர்மா என்னை சும்மாவே விட மாட்டேங்குது அப்படின்னு ஓயாமல் புலம்பாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, தானம் தர்மம் செய்யுங்க, இறை தொண்டு செய்யுங்க. இழந்ததையே நினைச்சு வருத்தப்படாம நம்பிக்கையோடு செயல்படுங்க. தர்மம் தலை காக்கும். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. கொஞ்ச நாள் வாழும் வாழ்க்கையில் நன்மையே மட்டுமே விதைப்போம், நல்லவர்களாக வாழ்வோம். கெட்டவன் தானே தன் அழிவை தேடிக்கொள்கிறான். அவனோடு உங்களை கொஞ்சம் கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். பாவ மன்னிப்பு என்ற மதச்சடங்கு இந்து மதத்தில் இல்லாதது ஏன் தெரியுமா? பாவங்கள் மன்னிக்கப்படுமானால் பாவிகள் தைரியசாலிகள் ஆகிவிடுவர். உணர்ந்தவன் பாக்கியசாலி, கட்டுப்பட்டவன் புத்திசாலி. நீங்கள் பாக்கியசாலியா புத்திசாலியா? உங்களுக்கான மதிப்பெண்களை நீங்களே போட்டுக்கொள்ளுங்கள். வாழ்வில் மறப்போம் மன்னிப்போம் என்ற நல் கொள்கையை பின்பற்றுவோம். நமது வருமானத்தில் ஓர் மிக சிறிய தொகையினை நம் சமுதாய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து மகிழ்வோம். நான் அடிக்கடி சொல்றதுதான், மகிழ்ச்சி ஒற்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டு செல்வோம். தயவு செய்து யாருக்கும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்து விடாதீர்கள். கர்மா அதனுடைய வேலையை மறக்காமல் செய்துவிடும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.